இப்போ அவங்க சொல்ற 200 ஜெயிச்சிருவோம், அதெல்லாம் வந்து அதெல்லாம் நடக்காது, நடக்கவே நடக்காது.
200 பிளஸ் நடக்காது.
அதெல்லாம் ஈவன் தனித்தனித்து போட்டியிட்டால் கூட அது நடப்பதற்கு, எதிரணிகள் போட்டியிட்டால் கூட அது நடப்பதற்கு வாய்ப்பு கம்மி.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து திமுகவினுடைய ஒரு கிளை அலுவலகமாக தான் பார்க்குறாங்க. அவங்க வந்து தனி கட்சிகளாகவே இல்லை, இயங்கலை.
ம். ம்.
திமுகவின் கருத்து தான் இவர்கள் கருத்து.
ம்.
திமுக என்ன சொல்கிறதோ அதுதான் இவர்களுடைய கருத்து, அவ்வளவுதான்.
மார்க்சிஸ்ட் எதிர்த்து பேசுறாங்களே.
இல்ல, திரு சண்முகம் மட்டும், அவர் மட்டும்தான் கொஞ்சம் எதிர்த்து பேசுறார். திமுக கூட்டணி பெரும் அளவில் பிளவுபடும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை.
ம்.
பிளவுபட்டால் அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. ஏன்னா திமுகவால் தனியா நின்று ஜெயிக்க முடியாது.
முடியாது.
கம்யூனிஸ்ட் கட்சிகளோ காங்கிரஸோ விசிகேயோ வரும் தேர்தலில் பெருமளவில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு.
ம்.
வேற ஒரு இடம் இவர் ஐடென்டிஃபை பண்ணி கொடுங்க.
அது அவர் வேலை இல்லையா?
இந்த மாதிரி இல்லைங்க. 5 வருஷம்
அது அவர் சார், அரசாங்கம் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது, பவர் எல்லாம் இருக்குது.
ஸ்டேட் கவர்மெண்ட், இருங்க இருங்க இருங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கு, ஒரு நிமிஷம் இருங்க.
புதுசா வந்த ஒரு கட்சி தொடங்கினவர், புதுசா தொடங்கின கட்சியவர், நீ ஒரு இடத்த இந்த நான் திட்டம் எதிர்க்கிறவங்க இன்னொரு பொருள் ஒரு இடத்த காமிங்கன்னு சொல்றதுல ஒரு
இல்லைங்க, இல்ல இல்ல, நான் ஏன் அந்த கேள்வியை கேட்கிறேன்னா அது சாத்தியமே கிடையாது.
தாங்களுக்கு எதிரியான யாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு கட்சிகளை, தேசிய கட்சியையும் தேசிய கட்சி, எனக்கு அதை பத்தி கவலை இல்லைங்கிறீங்க.
ஐயா ஐயா, உங்களுக்கு எதிரி யாரு அதை பத்தி இருங்க இருங்க. உங்களுக்கு எதிரி நிறைய பேர் இருக்கட்டும், இவங்க இருக்கட்டும் அவங்க இருக்கட்டும், மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க?
ம். அதான் தலைவர்களை பூரா காட்டுறேன், இவங்க தான் எங்களோட கொள்கை வழிகாட்டிகள், இவங்க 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 என்ன செய்ய சொன்னாங்க அதை தான் நாங்கள் செய்ய போறோம்.
சரி, இவங்கெல்லாம் தலைவர்கள், சரி, அதெல்லாம் ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க.
சமூக நீதி
என்ன சமூக நீதி? இப்ப திமுக கொடுக்கல, அண்ணா திமுக கொடுக்காத சமூக நீதி நீங்க என்ன பண்ண போறீங்க?
கொடுக்கல, தவற விட்டுட்டாங்க, நான் வந்து புதுசா செய்யறோம் சார்.
என்ன என்ன சார், என்ன சார், ஒரு 10 பாயிண்ட் கொடுங்க சார்.
நீங்க பண்ணல சார், நீங்க திமுக நீங்க பண்ணவே இல்லை, அதிமுக பண்ணல, பாஜக பண்ணல.
சரி சார், ஒரு 15 பாயிண்ட்.
தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு சுமந்த் சி ராமன் அவர்கள், அவர் அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க தொடர்ந்து மீடியாக்களில் பேசிட்டே இருக்கிறீங்க. தமிழக அரசியல் குறித்த ஒரு விரிவான பார்வையை நீங்க உங்களுடைய பாணியில உங்களுடைய பார்வையில வச்சுட்டே இருக்கீங்க. ஸோ இப்போ பார்க்கும்போது திமுக அணி, அதிமுக அணி, அதற்கப்புறம் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி, விஜய் கட்சி, இதெல்லாம் இருக்குது. ஸோ பரப்புரையை கிட்டத்தட்ட எல்லாருமே தொடங்கினதை பார்க்க முடியுது வெவ்வேறு வடிவங்கள்ல. யாரு முந்தி கொண்டு அந்த மக்கள் மனதுல இடம் பிடிக்கிற மாதிரி உங்க பார்வையில தெரியுது? ஒவ்வொருத்தர் ஒரு பேரெல்லாம் வச்சுட்டாங்க, ஓரணியில் tamil nadu, மக்களை மீட்போம், தமிழகத்தை காப்போம்
இல்லை, என்னை பொறுத்த வரைக்குங்க, இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் 8 மாசம் இருக்கு, 7 மாசமாவது இருக்கு.
இருக்கு. ஆனா அப்படி தெரியலையே சார், பயங்கரமா இருக்குது.
இல்லை, அவங்க ப்ரிப்பரேஷன் வந்து எல்லாரும் கட்சிகளும் தொடங்கிட்டாங்க, பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க, எல்லாம் உண்மை.
சரி.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்தலினுடைய ஒரு ரிசல்ட்டை 7 மாதத்துக்கு முன்பு கணிக்கிறதுங்கிறது வந்து உண்மையாகவே சொன்னால் முட்டாள்தனம்.
ம்.
ஏன்னா சில விஷயங்கள் இறுதி கூட்டணி எது என்று இப்போ தெரியாது. இறுதி கூட்டணி இல்லை, இன்னைக்கு இருக்கிற கூட்டணி தான் கூட்டணிங்கிறது கிடையாது, தெரியாது, தெரியாது.
கூட்டணி இந்த கூட்டணி இல்லைங்கிறீங்க. திமுக அணி கூட சொல்றீங்க.
எந்த அணிக்கும் இதுதான் இறுதி கூட்டணி என்பது தேர்தலுக்கு ஒரு 20 நாள் ஒரு மாதத்திற்கு முன்பு தான் தெரிய வரும்.
ம். ம். யார் வேணாலும் எங்க வேணாலும் போகலாம்.
யார் வேணாலும் எங்க வேணாலும் போகலாம்னு நான் சொல்லலை. நான் என்ன சொல்றேன்னா, அதிமுக கூட்டணி எடுங்க.
ம். ம்.
அதிமுக, bjp, Thiru John Pandian, Thiru AC Shanmugam, அவ்வளோதான் கூட்டணியா?
ஆ.
பாமமுக, அதுக்கு பிறகு நாளைக்கு தேமுதிக இங்கே போறாங்களா அங்கே போறாங்களா, பாட்டாளி மக்கள் கட்சி.
ம். ம். ம்.
ஸோ இதெல்லாம் தெரியாம இருக்குல்ல.
ம்.
இப்போ பாமக உள்ள வந்தாங்கன்னா டெஃபினட்டா அது admk bjp அலையன்ஸுக்கு ஒரு பூஸ்ட்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நமக்கு ஃபைனல் அலையன்ஸ் ஃபார்ம் ஆனப்புறம் தான் நம்ம யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று கூற முடியும்.
ம். சரி, இப்போ இருக்க நிலைமையில நம்ம பேசுனா திமுக அணி எப்படி இருக்குது?
திமுக அணி சாலிடா இருக்கு. அவங்களுக்கு அந்த 40% வந்துருங்க.
ம்.
ஏதாவது அந்த எதிர் அணி அவர்களை வீழ்த்த வேண்டும் என்றால் 40% சுமார் எடுத்தால் தான் வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
ஸோ அந்த 40 எப்படி வரவழைக்கிறதுங்கிறத பார்க்கணும்.
ம். ம்.
admk bjp கூட்டணி மட்டும் இன்று பார்த்தீர்கள் என்றால் அந்த 40 இல்லை இல்லை.
இல்ல. ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 33 34 இருக்கலாம்.
ம்.
அதை 40ஆக கொண்டு போவதுதான் திரு எடப்பாடி அவர்களுக்கு அடுத்த 7 மாதத்தில் இருக்கக்கூடிய சவால்.
ம்.
அதில் அமமுக சேர்க்கணும், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்க்கணும்.
ம்.
இந்த ரெண்டு கட்சியை சேர்த்தீங்கன்னா இன்னொரு 4% கூடும், 37 38 கிட்ட வரும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ஆன்டி இன்கம்பன்சியில் அந்த 40ங்கிறது 37 36 மாறுதான்னு பார்க்கணும்.
ம். ம்.
அப்படின்னா இவங்களுக்கு 37 38 வாங்கியே வந்து ஒரு கடினமான ஒரு டஃப் ஃபைட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டணிக்கு கமிட்டட் ஓட்.
ம். ம்.
நீங்கள் அது என்ன ஆனாலும் அந்த 35% 40% என்ன எதிர்ப்பு அலை இருந்தால் கூட அந்த 35% கம்மியாக போகாது.
என்ன எதிர்ப்பு இருந்தாலும் வந்துருக்கீங்க. ம்.
40 இப்போ ஒரு காலத்து 2010,
நீங்க ஓகே சார், நீங்க பெர்சன்டேஜ் வச்சு சொல்றீங்க.
ஆமாம்,
ஆனாலும் 10 ஆண்டு ஆட்சியில இல்லாம அப்புறம் தானே வந்திருக்கிறாங்க அவங்க.
10 ஆண்டு ஆட்சியில் இல்லாமல் வந்திருக்கிறார்கள், 5 ஆண்டில் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள்.
ம். ஆ.
பல சவால்கள், ஒரு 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 கட்டத்தில் பார்த்தா பல விஷயங்களில் தவறுகள் நடந்திருக்கின்றன.
ம். அதான் கேட்குறேன்.
சட்ட ஒழுங்கு மிகவும் பர்டிகுலராக காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ம். சரி.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமா மக்களுக்கு ஓரளவுக்கு ஆத்திரம் இருக்கும்.
இருக்கும்.
அதனால அதை நம்ம பார்த்தோம்ல, இப்போ லோக்சபா எலெக்ஷன்ல போன வாட்டி வாங்கினதை விட 6% கம்மியாக தானே வாங்கினாங்க.
ஓரளவுக்கு தான் இருக்க முடியும். ம். ம்.
6% ஓட்டு இழந்திருக்கிறாங்கல்ல லோக்சபால.
ம். ம். ம்.
ஆனால் ஏன் சுலபமாக வெற்றி பெற முடிந்தது?
ம்.
40க்கு 40 எப்படி அடிச்சாங்க? ஏன்னா எதிர் அணியெல்லாம் தனித்தனியாக நின்றாங்க.
நிற்கிறாங்க.
ஸோ admk bjp இந்த 24 லோக்சபாலே ஒன்றா நின்றுருந்தாங்கன்னா 8 சீட்டு 10 சீட்டு ஜெயிச்சிருப்பாங்கல்ல, ஜெயிச்சிருப்பாங்க.
ம். ஜெயிச்சிருப்பாங்க.
கணக்கு போட்டாலே வருது. நான் என்ன சொல்றது?
ம். ம்.
ஜஸ்ட் ஒரு டோட்டல் ஓட்ஸை கவுண்ட் பண்ணீங்கன்னா அந்த ரெண்டு கட்சிகளுடைய ரெண்டு அலையன்ஸினுடைய ஓட்டு கூட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட 9-10 இடங்கள்ல ஜெயிச்சிருப்பாங்க.
ஓ! ம். ம். ம்.
ஸோ அதனால இது வந்து ஒரு ஒரு சுலபமான வின்.
ம்.
இப்போ அவங்க சொல்ற 200 ஜெயிச்சிருவோம், அதெல்லாம் வந்து அதெல்லாம் நடக்காது, நடக்கவே நடக்காது.
200 பிளஸ் நடக்காது.
அதெல்லாம் நம்ம ஈவன் தனித்தனித்து போட்டியிட்டால் கூட அது நடப்பதற்கு, எதிரணிகள் போட்டியிட்டால் கூட அது நடப்பதற்கு வாய்ப்பு கம்மி.
ம். ம்.
ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு.
இருக்கு.
ஆனால் திமுக கூட்டணிக்கு நான் சொல்ற ஃபிகர் 40.
40.
நீங்க 40% ஓட்டை நீங்க என்ன கூட்டல் கழிச்சல் என்ன போடுவீங்களோ 40 to 41% ஓட்டு கொண்டு வந்தீங்கன்னா நீங்க ஜெயிப்பீங்க.
ம். இந்த
அதுக்கு கம்மியா உங்களால வந்துச்சுன்னா என்ன வந்தாலும் இவர்களுக்கு ஒரு எட்ஜ் இருக்கும்.
சரி, நான் இப்படியே மாத்தி கேட்கிறேன். 40ங்கிறது திமுக அலையன்ஸ் சொல்றீங்க, திமுக கூட்டணிக்கு சொல்றீங்க.
திமுக
ஸோ இப்போ இந்த திமுக கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன சின்ன சலசலப்பு வந்துச்சு.
கூட்டணியில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. எல்லாமே இல்லை. மற்ற கட்சிகள் அவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து திமுகனுடைய ஒரு ஒரு கிளை அலுவலகமாக தான் பார்க்குறாங்க. அவங்க வந்து தனி கட்சிகளாகவே இல்லை, இயங்கலை.
ம். ம். ம்.
திமுகவின் கருத்து தான் இவர்கள் கருத்து. திமுக என்ன சொல்கிறதோ அதுதான் இவர்களுடைய கருத்து, அவ்வளவுதான்.
மார்க்சிஸ்ட் எதிர்த்து பேசுறாங்களே,
இல்ல திரு சண்முகம் மட்டும் அவர் மட்டும்தான் கொஞ்சம் எதிர்த்து பேசுறாரு.
இந்த விசி திருமாவளவன் கூட.
இல்ல இதுக்கு முன்னாடி இதற்கு இல்ல அவர் திருமாவளவன் அவர் வந்து இந்த நன்றி உரை கூறுவது போல கடைசி சென்டென்ஸ், ஆனால் திமுக கூட்டணியில தான் நாங்க இருப்போம்.
ம். ம்.
அவர் என்ன சொன்னாலும் கடைசி ஒரு சென்டென்ஸ்ல அவங்க இது சரியா கவனிச்சிருக்கணும், இதை இப்படி செஞ்சிருக்கணும், அதை இப்படி, ஆனால் நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருப்போம்.
ம். ம். இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது இருந்தாலும்
அதுதான் அந்த முடிக்கிற சென்டென்ஸே அதுதான்.
ம்.
ஸோ அவரை வந்து நம்ம ரொம்ப, அவர் எங்கேயும் போக போறது இல்லை.
ம்.
திமுகவாகவே அவருடன் கூட்டணி வேண்டாம் என்று முடிவு செய்தாலே தவிர அவர் எங்கேயும் போக போறது இல்லை.
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சிகள் எங்கேயும் போக போறது இல்லை. காங்கிரஸ் வந்து கிளை பிரான்ச்
ஒரே ஒரு திரு சண்முகம் மட்டும்தான் பேசிட்டு இருக்காரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்ல, மற்ற யாருக்குமே அந்த மாதிரி இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்ல இல்ல. இப்ப நீங்க தொலைக்காட்சி விவாதங்கள்ல கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வரும் நபர்கள், கட்சியின் சார்பாக வந்து பேசக்கூடிய நபர்கள் அதிகாரப்பூர்வமோ இல்லையோ அவர்கள் முழுமையாக திமுக என்ன சொல்கிறதோ அதை தான் ஆதரிக்கிறார்.
ம். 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 அதிகாரப்பூர்வமான ஒரு இல்லையா? ம்.
திமுக அரசாங்கம் தவறு செய்கிறது என்று ஒரு முறை ஒரு மார்க்சிஸ்ட் செய்தி தொடர்பாளர் வந்து பார்த்து சொல்ல சொல்லுங்க பாருங்க.
ம். ம்.
இல்ல இல்ல இதெல்லாம் நடக்குது, அதிமுக பீரியட் நடக்கலையா, அதுதான் பதில்.
ம். ம்.
ஸோ அதனால வந்து அவர்கள் வந்து எங்கேயும் போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க பிரான்ச் ஆஃபீஸுங்க, ஹெட் ஆஃபீஸு பிரான்ச் ஆஃபீஸ், அவர்களுக்கு வேறு கருத்து கிடையாது.
ம். ம். இந்திய கம்யூனிஸ்டா அதான் சொல்ல வேண்டாம், கிட்டத்தட்ட.
இந்திய கம்யூனிஸ்ட் கிட்டத்தட்ட பிரான்ச் ஆஃபீஸ்ன்னு கூட இல்லை, அது அவங்க வந்து சப்சிடரி கம்பெனி மாதிரி உள்ளே இருக்கிறாங்க.
ம். ம். உள்ளே இருக்காங்க.
ஆமா. ஸோ அவர்களுக்கு வந்து ஒன்றும் அவங்க வந்து பெரிய ஒரு
இவ்வளவு பெரிய ஒரு தேசிய கட்சிகள் இந்த அளவுக்கு சொல்றதுங்கிறது சரியான பார்வை.
இல்லை, அது அவர்களுடைய சாய்ஸுங்க, அது அவர்களுடைய சாய்ஸ்.
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஏன் இப்படி போனாங்கங்கிறது, அதனாலதான் அவங்க ஓட் ஷேர் குறைஞ்சு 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 மக்களிடையே நம்பிக்கையை இழந்துட்டாங்க.
ம்.
மக்கள் இவர்கள் ஒரு காலகட்டத்தில் எந்த ஒரு மக்கள் பிரச்சனை வந்தாலும் முதல்ல வந்து குரல் கொடுப்பது கம்யூனிஸ்ட் கட்சிகள்.
ம்.
இப்பொழுது ஆளுங்கட்சி என்ன தவறு செய்தாலும் அதற்கு வக்காலத்து வாங்குறதுக்கு ஃபர்ஸ்ட் கம்யூனிஸ்ட் vck தான் வர்றாங்க.
ம்.
காங்கிரஸ்
காங்கிரஸ் சொல்ல வந்தீங்க, காங்கிரஸை பத்தி.
காங்கிரஸ் சோவே சொல்லுவார், காங்கிரஸ் நபர்களை பார்க்க வேண்டும் என்றால் நீங்க சத்தியமூர்த்தி பவனுக்கு போகக்கூடாது, அறிவாலயத்துக்கு தான் போகணும்னு.
ம். ம்.
அதனால அதுக்கு அதே தான் இன்னைக்கும் தொடருது. திரு சோ அவர்கள் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதே தான்.
ம்.
tamil nadu காங்கிரஸுக்கு ஃபியூச்சரே கிடையாது, அவங்களே ஒத்துக்கிறாங்க.
ம்.
நீங்க அவங்க ஆஃப் the record பேசுனீங்கன்னா
சோ அவர்கள் சொன்னது வந்து ஒரு அந்த நேரத்துல அப்ப சொன்ன ஒரு அரசியல் செய்தி தானே.
இல்லைங்க, காங்கிரஸ் tamil nadu காங்கிரஸ்
அதே சோ அவர்கள் தான் திமுக தமாக கூட்டணியை ஏற்படுத்தியவர் திரு சோ அவர்கள்.
அது கரெக்டுங்க. நான் என்ன இல்லை பட் அவர் சொன்னது வந்து இன்னைக்கு உண்மையா இருக்கா இல்லையா?
அரசியல் சூழல் தானே. ஒரு காலகட்டத்துல அவர் ஒரு அந்த ஒரு கருத்து சொல்றாரு.
இன்று வரை ஏதாவது மாற்றம் இருக்கா? காங்கிரஸ்ல ஒரு 8, 10, 15 பேர் அவர்கள் எம்எல்ஏ ஆகணும், அவர்கள் எம்பி ஆகணும், அவ்வளவுதான்.
ம். ம்.
மற்ற கட்சிக்கு என்ன ஆறுதுங்க, அது அதற்கு திமுக தயவு வேணும், அவ்வளவுதான்.
அதுக்கு திமுக தயவு வேணும். ம்.
அதுக்கு மேல அவர்கள் யோசிக்கவில்லை. கட்சியை வளர்க்கணும்னு அவங்க. ஏங்க, bjp எடுத்துக்கங்க, காங்கிரஸ் எடுத்துக்கங்க, tamil nadu ல எதுங்க பெரிய கட்சி?
ம். ம். ம்.
50 வருஷம் ஆளுங்கட்சிங்கிறது காமராஜர் காலம்லாம் விட்டுடுங்க. நான் சொல்றேன், 20 வருஷம் முன்னாடி காங்கிரஸுக்கு 10% ஓட்டு இருந்துச்சா இல்லையா tamil nadu ல?
ம். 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 ம்.
எங்க போச்சு? 5, 4.
ம்.
இப்ப இன்னைக்கு அது 3% இருக்குமாங்கிறதே சந்தேகம்.
தெரியாது.
தனித்து போட்டிட்டு எவ்வளவு தொகுதியில காங்கிரஸ் டெபாசிட் வாங்க முடியும்?
ம்.
கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஸ்டேட் காங்கிரஸ்ங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு முடிந்து போது, எந்த அரசியல் கட்சியும் முடிஞ்சு போச்சுன்னு சொல்ல முடியாது.
முடிஞ்சு போச்சுங்க. முடியாது. ம்.
ஆனால் கிட்டத்தட்ட தன்னுடைய தனித்துவத்தை முழுமையாக இழந்துவிட்டது.
இழந்துருச்சு.
அவங்க வந்து வெறும் ஒரு பிரான்ச் ஆபீஸ். திமுக என்ன சொல்றாங்களோ திமுகவுடைய அறிக்கையை படிச்சுட்டு அதுக்கு வந்து வக்காலத்து வாங்குறது தான் அவங்களுடைய பணி.
ம். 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 ஸோ நீங்க உங்க திமுக கூட்டணி அதுல இருக்கும் கட்சிகள் எந்த சூழ்நிலையிலும் வெளியே வராது, அங்கதான் இருப்பாங்க. வேற வழி ஆளு அனுப்பி.
திமுகவாகவே அவர்களை வெளியே அனுப்பினால்தே தவிர
ஃபார் எக்ஸாம்பிள் பாமக வர்ற மாதிரி இருக்கு, பாமக இருக்க இடத்துல vck இருக்காது அப்படிங்கிற ஒரு சூழ் அந்த மாதிரி அப்படி ம்.
அந்த மாதிரி சூழல் ஏற்பட்டு vck இருக்கக்கூடாது என்று அவர்கள் நிர்பந்தம் செய்து அதை திரு ஸ்டாலின் ஏற்றுக்கொண்டால், அதெல்லாம் நிறைய if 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 நிறைய இருக்கு.
ம். ம். If ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி பெரும் அளவில் பிளவுபடும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை.
ம்.
பிளவுபட்டால் அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. ஏன்னா திமுகவால் தனியா நின்று ஜெயிக்க முடியாது, வாய்ப்பே கிடையாது.
முடியாது. ம். ம். இப்போ புதுசா 2 பேர் போய் பார்த்துட்டு வராங்களே, தேமுதிக திரு ஓபிஎஸ் எல்லாம் போய் சந்திச்சு.
இல்லைங்க, ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி வைத்து இருக்கக்கூடிய கட்சிகள் ஆக இருந்தால் அது வந்து ஒரு சிக்னிஃபிகன்ஸ். ஏன்னா திமுக ஏற்கனவே ஹவுஸ்ஃபுல், எங்கிருந்து சீட்டை கொடுப்பாங்க?
ம். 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 ம்.
ஏற்கனவே பப்ளிக் சென்டிமெண்ட் வந்து இந்த கூட்டணி கட்சிகள் மேல, திமுக மேல இருக்கிற கோபத்தோட கூட்டணி கட்சிகள் மேலதான் அதிக கோபம்.
அதிகமா
ஸோ கூட்டணி கட்சிகள் நிறைய சீட்டு கொடுத்தாங்கன்னா தோத்துரும்.
ம்.
ஓ!
அதனால திமுக இல்ல, திமுகக்குள்ள அவங்களுடைய உட்கட்சி டிஸ்கஷன்ஸ்ல கூட்டணி கட்சிகளுக்கு சென்ற முறை கொடுத்தா மாதிரி இடங்களை கொடுத்தால் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு.
திமுகக்குள்ள பிரச்சனை வருங்கிறீங்க. அகாமடேஷன். ம். ம். ம்.
திமுக வேட்பாளர்கள் வெற்றி பெறலாம், கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள்ங்கிற ஃபீலிங் அவங்க கிட்ட இருக்கு.
ம். ஓ!
ஸோ கூட்டணி கட்சிகள் மக்களுடைய கோபத்திற்கு திமுக ஆளாவதை விட கூட்டணி கட்சிகள் அதிகமாக ஆளாகி இருக்கிறார்.
ம். ம்.
அது வந்து ஒரு பர்செப்ஷன், அது தப்பாக இருக்கலாம்.
ஓ!
பட் என்னுடைய பர்செப்ஷன் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளோ காங்கிரஸோ விசிகேயோ வரும் தேர்தலில் பெருமளவில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு.
இருக்கலாம். ம். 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 அப்படி சொல்றீங்க.
நிச்சயமா நிச்சயமாக எந்த அளவுக்கு அவர்கள் சென்ற முறை வெற்றி பெற்றார்களோ அந்த முறை அந்த அளவுக்கு அவர்களால் வெற்றி பெற முடியாது.
ம். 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 ஸோ அதனால
அதனால திமுக வந்து புதுசா இன்னொரு 4 கட்சியை கொடுத்து தாங்களுடைய சீட்டை குறைச்சிக்கிட்டு அது பண்றதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம். இப்ப ஏன் அந்த சந்திப்பு விருப்பத்துக்கு வரட்டும்.
இல்லைங்க ரெண்டு விஷயம்.
ம்.
ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் நிறைய கேசஸ் எல்லாம் வேற ஃபைல் பண்ணியிருக்காரு. அது எதையாவது பயன்படுத்தி கொள்ள முடியுமா என்று திமுக பார்க்கும்.
ம்.
அது நியாயம் தானே.
ஓ!
உங்க மேல உங்க ஒரு யாராவது ஒருத்தர் கேஸ், நீங்களும் நானும் அரசியல் எதிரிகள்னா உங்களுடைய மேட்டர்ல நான் ஏதாவது தலையிட்டு இன்னும் கொஞ்சம் முடிக்க விட முடியுமான்னு நான் பார்ப்பேன்.
ம். ம். ம்.
அதுல தப்பு கிடையாது.
ஓ! நெருக்கடிய.
நெருக்கடி ஏற்படுத்த முடியுமா அப்படிங்கிறத அந்த கேசஸ் எல்லாம் பார்க்கலாம்.
ஆ.
ஸோ அதனால அந்த ஓபிஎஸ் உடைய சந்திப்பு அது.
ம்.
பட்
அது அவரு அதுல வேற எதுவும் காரணம் இல்லங்கிறீங்க. இந்த ஒரு விஷயம் தான்.
இல்லைங்க, ஓபிஎஸ் அவர்கள் வந்து திமுகவோட கூட்டணி வச்சா அவருடைய அரசியல் என்னங்க ஆறுது?
ம்.
அண்ணா திமுகவினுடைய தலைவர் ஆகணும்னு விருப்பப்பட்ட ஒரு நபர்.
அவர் ஸ்டேட்மெண்ட் வெளிப்படையா குடுத்துட்டாரு. ம்.
ஏடிஎம்கேல லீடரா இருப்பாங்க, அவங்க வந்து dmk போய் ஜாயின் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ இருக்கிற அமைச்சர்கள் 7 பேர் வந்து அண்ணா திமுக அமைச்சர் இருந்தவங்க தான்.
ஆமா, ஆமா. ம்.
ஸோ செந்தில் பாலாஜியோ, ரகுபதியோ, KKSSRஓ, சேகர் பாபுவோ, ஏவா இல்லை, பெரிய லிஸ்டே இருக்கு, அதை விடுங்க.
திரு சேகர் பாபுவோ. ம். ம்.
அது வந்து செகண்ட் ரேங்க் லீடர்ஸ்.
ம்.
ஓபிஎஸ் வந்து விருப்பப்பட்டது கட்சியினுடைய தலைவரே நான் தாங்கிற மாதிரி பேசினார்.
அப்படிதான் கிளைம் பண்றாரு.
அவர் போய் எப்படி திமுகவோட கூட்டணி வைக்க முடியும்? அந்த கட்சி அமைச்ச காரணமே திமுக எதிர்க்கிறதுக்கு தானே.
ம்.
அப்ப நீங்க போய் திமுக கூட்டணி வச்சா உங்களுக்கு அண்ணா திமுக ஒரு தொண்டனை விடுங்க, யாராவது அது அண்ணா திமுக அனுதாபி கூட ஓட்டு போட மாட்டாங்க.
ம். ம். முடிஞ்சிரும் ஓபிஎஸ் உடைய.
இல்ல இல்ல அவர் என்னுடைய இது வந்து அவர் ஒரு ப்ரெஷர் டாக்டிக்காக போய் முதலமைச்சரை மீட் பண்ணியிருப்பாரு.
அந்த மாரி முடிவு எடுக்க மாட்டாரு. ஆ. ம்.
ரெண்டாவது, முதலமைச்சருக்கு என்னன்னா, சரி இது கொஞ்சம் கன்ஃபியூஷன், எதிரணியில ஒரு பிரேக் பப்ளிக் பர்செப்ஷன்ல அதை வந்து கொஞ்சம் பெருசாக்குறது, அதனால அவரை சந்திக்கலாம், என்கேஜ் பண்ணலாம், என்கரேஜ் பண்ணலாம்.
ம். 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 ஓ! ஒரு என்கரேஜ் பண்ணலாம். ம்.
ப்ளஸ் இந்த கேசஸ்ல ஏதாவது பெனிஃபிட் கிடைக்குமான்னு பார்க்கலாம்.
ம்.
மூணாவது இவர் பண்றது நம்ம இது அந்த திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, விஜய் இருக்கார்.
ம். ம்.
விஜய்க்கும் கூட எங்கள் தலைமையில் கூட்டணின்னு அறிவிச்சாச்சு.
ம்.
ஆனால் அது அறிவிச்சு கிட்டத்தட்ட 6 மாசம் ஆகுது. எவ்வளவு கட்சிகள் போயிருக்காங்க சொல்லுங்க?
ம். இல்ல, அவரே முழுசா வரலையே, வெளியே வந்த அப்புறம் தான்.
எவ்வளவு கட்சி போயிருக்காங்க? அபிஷியலா கட்சி வந்தாச்சுங்க, போட்டி போட போறாங்கன்னு சொல்லியாச்சுங்க, மீட்டிங் போட்டாச்சுங்க.
ம்.
எங்கள் தலைமையில் கூட்டணி திமுக பாஜக இல்லாத கட்சிகள் வந்தால் பரிசீலிக்கப்படும் சொல்லியாச்சுங்க.
ம். ம். ம்.
எவ்வளவு கட்சிங்க போயிருக்காங்க?
கூட்டணி ஆட்சின்னு வேற சொல்லியாச்சு.
கூட்டணி ஆட்சின்னு சொல்லியாச்சுங்க. இப்ப எவ்வளவு கட்சிங்க போயிருக்காங்க?
ம்.
ஸோ அவருக்கும் ஓபிஎஸ் வந்தாருன்னா ஒரு முன்னாள் முதலமைச்சர்.
ஸோ அதனால் அடுத்து அவர் தான் விஜய்க்கு தான் கேட்க வந்து நீங்கள் தொட்டீங்க கரெக்டாக.
இல்ல விஜய்க்கு போவதில் ஓபிஎஸ் அவர்களுக்கு தர்ம சங்கடம் இருக்காது. ஏன்னா அவரும் திமுகவை எதிர்க்கிறார்.
இதான் இல்லை, ஒரே நிமிஷம். இல்லை, ஒரே நிமிஷம். நீங்க தான் சொன்னீங்க சார், அங்க அவர் வந்து அந்த தலைமையா இருந்தவர், இங்க போனாலும் செகண்டரி தானே சார் விஜய்.
அது எம்பாரஸ்மெண்ட்டுங்க.
சார் அங்க தெளிவா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, எங்களுடைய முதல்வர் வேட்பாளர் விஜய், இதை ஏத்துக்கிட்டு வாங்குறாங்க.
இல்லைங்க, கரெக்டுங்க கரெக்டுங்க. ஓபிஎஸ்க்கு ஏன் தர்ம சங்கடம் இருக்காது என்று நான் கருதுகிறேன்னா, ஓபிஎஸ் அவர்கள் வந்து திமுகவை எதிர்த்து தொடர்ந்து ஒரு பர்செப்ஷன்ல அந்த இதுல கொஞ்சம் தொடர் அண்ணா திமுக இருக்கும்போது திமுக தான் எதிர்த்தேன், இப்போ கூட்டணியாக விஜய் கூட இருக்கேன், அப்பவும் திமுக தானே எதிர்க்கிறோம்.
ம். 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 ம்.
ஸோ அந்த ஆங்கிள் அவருக்கு அது கன்வீனியன்ட்டா இருக்கும்.
ம்.
திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கும் விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது.
ம். ம்.
ஸோ அதனால திரு
அது ஒரு நல்ல சாய்ஸ்ன்னு சொல்றீங்களோ ஓபிஎஸ்க்கு ஆப்ஷன்.
அவருக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை பயன்படுத்துவாரான்னு தெரியாது, பட் அந்த ஆப்ஷன் இருக்கிறது.
ம். ம். ஸோ விஜயினுடைய அந்த அரசியல் நகர்வு எப்படி பார்க்குறீங்க? விஜய் வந்து ஒரு ஃபோர்ஸ்.
தெரியலைங்க, ஏன்னா அவர் ஃபுல் டைம் politics உக்கு வந்த மாதிரி ஒன்றும் தெரியல.
ம். அதாவது படம் முடிச்சிட்டார், வந்துடும் அந்த மதுரை மாநாடு வந்துன்னா ஃபுல் ஃபிளெஜ்டு.
அப்போ வந்துருவாரு இல்லை, அதான் அந்த மாநாட்டிலிருந்து அவர் வந்து ஸ்டேட் ஃபுல்லாக டூர் போனோம்.
ம். முழுக்க. ஆமா.
ப்ளஸ் அவருடைய பாலிசிஸ் என்ன, இது வரைக்கும் பரந்தூர் வரக்கூடாது, ஏர்போர்ட் வரக்கூடாதுன்றாரு, இந்த மெல்மா சிப்காட்டு எக்ஸ்பான்ஷன் பண்ணக்கூடாதுங்கிறாரு.
ம். ம்.
இதெல்லாம் மக்கள் வந்து விரும்ப மாட்டார்கள். இத்தகைய இதுல பரந்தூரில் பரந்தூர் வர வேண்டும் என்று திமுக விரும்புகிறது, அண்ணா திமுக விரும்புகிறது, காங்கிரஸ் விரும்புகிறது, பாஜக விரும்புகிறது, அனைத்து கட்சிகளும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
பரந்தூர் மக்கள் விரும்பலன்னு அவ மக்கள் கூட நிற்கிறார். ம். ம்.
பிரதான கட்சிகள் அனைத்தும் ஏற்றுக்கொள், பிரச்சனை செய்ய ஏற்றுக்கொள்ளாத கட்சிகள் நாம் தமிழர், விஜய், வேற யாரும் வந்து அதுக்கு வரக்கூடாது.
ம். நான் அவங்க சொல்றது பரந்தூர் மக்கள் விரும்பல, அவங்க பக்கம் நாங்க நிக்கிறோம்ங்கிறாங்க. இந்த கட்சிகள் எல்லாம் வந்து அந்த நோக்கத்துல இல்ல, அங்க இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்துல உள்ள மக்கள் போராடுறாங்க, தொடர் போராட்டத்துல இருக்காங்க.
கரெக்டுங்க.
அந்த மக்கள் பக்கம் நாங்க நிக்கிறோம்.
என்ன என்ன அதான் இப்போ கரெக்ட். இப்போ விஜய் தாராளமா
இப்போ கட்சி புதிய கட்சி நிக்க யாருமே ஆதரிக்கல, நான் நிக்கிறேங்க, நான் உங்க கூட இருக்கிறேன், நான் நேரா வந்து ஸ்டாலினை சந்திக்க நான் தயாரா இருக்கிறேன்.
வெரி குட். இல்லைங்க இல்லைங்க, இது வந்து ஒரு பிற்போக்கு அரசியல். அதாவது இந்த ஏர்போர்ட்டுங்கிறது பணக்காரங்க பயன்படுத்துறது. இப்போ மிடில் ஈஸ்ட்ல போய் லட்சக்கணக்கான தமிழ்நாட்டு மக்கள் போய் வேலை செய்கிறாங்க, அவங்களும் அதே ஏர்போர்ட் தான் வேலை செய்கிறாங்க. அங்கே போய் என்ன பெரிய இதுவா இண்டஸ்ட்ரியலிஸ்டாவா இருக்காங்க?
ம்.
சாமானிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அந்த ஏர்போர்ட் தான்.
ம்.
ஏர்போர்ட் என்பது ஒரு பணக்காரர்களுக்கு செல்லும் இடமே கிடையாதுங்க.
ம்.
அது வந்து ஒரு 50 வருஷம் முன்னாடி இருந்த அந்த மைண்ட் செட்.
முடியாது சார். இல்ல அந்த பார்வை இல்ல சார்.
ரெண்டாவது நீங்க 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 என்ன கேட்குறீங்க? பரந்தூரை நிறுத்துங்கன்னு கேட்குறீங்க. நீங்க என்ன கேட்குறீங்க?
ம்.
கேட்கணும்.
ம்.
3-3.5 மடங்கு காம்பன்சேஷன் கொடுக்குறாங்க மார்க்கெட் வேல்யூ விட, அதை 5 மடங்கு ஆக்குங்க.
ம். ம்.
கேளுங்க, நியாயமான கோரிக்கை.
நீங்க சொல்றது என்ன, நாங்க கொடுக்கறது கூடுதலா தரோம் வாங்கிட்டு போங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
வாங்கிட்டு போறோம்னு இல்லைங்க.
ம்.
ஒரு இப்ப வந்து இது வந்து ப்ராஜெக்ட் ஆஃப் நேஷனல் இல்ல, ஒண்ணு பண்ண சொல்லுங்க.
சார், அவங்க வாழ்வாதார பிரச்சனைக்காக அதை வந்து
கரெக்ட், வாழ்வாதார பிரச்சனை. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. வேற ஒரு இடம் இவர் ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்க சொல்லுங்க. இந்த மாதிரி இல்லைங்க.
அது அவர் வேலை இல்லையா?
5 வருஷம்
அது அவர் சார், அரசாங்கம் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது, பவர் எல்லாம் இருக்குது.
ஸ்டேட் கவர்மெண்ட் இருங்க இருங்க இருங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கு, ஒரு நிமிஷம் இருங்க.
புதுசா வந்த ஒரு கட்சி தொடங்கினவர், புதுசா தொடங்கின கட்சிவர், நீ ஒரு இடத்த இந்த நான் திட்டம் எதிர்க்கிறோம், இன்னொரு பொருள் ஒரு இடத்த காமிங்கன்னு சொல்றதுல ஒரு
இல்லைங்க, இல்ல இல்ல, நான் ஏன் அந்த கேள்வியை கேட்கிறேன்னா அது சாத்தியமே கிடையாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஒரு நபர் எடுக்கிற முடிவு கிடையாது.
முடிவால. சரி,
மத்திய அரசு, மாநில அரசு, டிஃபென்ஸ், ஏன்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அவங்க வந்து ஃபுல்லாக கன்சல்ட் பண்ணாமல் நீங்கள் முடிவு எடுக்க முடியாது.
மாநில அரசு. ம். ம். ம்.
ஏன்னா அந்த இப்போ INS Rajali இருக்கு அரக்கோணத்தில்.
ம். கண்டிப்பா.
ஸோ அங்கே அவங்களுடைய கிளியரன்ஸ் வேணும். உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 டிஃப்ரெண்ட் அரசு டிபார்ட்மெண்ட் கிளியரன்ஸ் கொடுத்தாதாங்க நீங்கள் எடுக்க முடியும் ஒரு இடத்த.
ஸோ அதெல்லாம் சேர்ந்து தான் இந்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க.
5 வருஷமா உட்காந்து பேசிட்டு இருக்காங்களே.
ம்.
5 வருஷமா 4 சைட்டை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒவ்வொரு சைட்ல அட்வான்டேஜ் 3 கமிட்டி போட்டு ஒவ்வொரு கமிட்டி உட்காந்து என்ன இதுல என்ன சாதகம், என்ன பாதகம், என்ன பிரச்சனை இருக்கு, எவ்வளவு குடும்பங்கள் பாதிக்கப்படும், எல்லாத்தையும் கணக்கு போட்டுட்டு தாங்க எடுத்திருக்காங்க.
ம்.
ஏதோ திடீர்னு ஒரு நாள் வந்து ஸ்டாலின் அறிவிச்சாரு பரந்தூர்ல லேண்ட் எடுத்திருக்காங்கிற மாதிரி நான் இல்லையே.
ஸோ திரு விஜய் பொறுத்தளவுல அந்த பார்வை இல்லை, தெளிவான பார்வை இல்லைன்னு சொல்றேன்.
இல்ல, ஒரு விஷன் இல்லைங்க. விஷனே எனக்கு இது வரைக்கும் எனக்கு தெரியல.
இல்ல இல்ல சார், அவர் ஒரு ரொம்ப தொடக்கத்திலே சொல்றாரு, இது என்னோட அரசியல் எதிரி யாரு, என்னுடைய கொள்கை எதிரி யாரு, இதை தாண்டி வேற என்ன?
சரி, இல்லைங்க, உங்களுடைய திட்டங்கள் நீங்க வந்தீங்கன்னா மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க உங்களுக்கு தெரியுமா? இல்ல தெரியுமான்னு சொல்லுங்க. விஜய் வந்தாக்க ஊழலற்ற ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி எப்படி கொடுப்பீங்க?
சார் சார் முதல் மாநாடு. ம்.
எப்படி ஏங்க ஏதாவது ஒரு ஸ்பெசிபிக் சொல்லணும்ல.
ம்.
ஊழல் திமுக கூட ஊழலற்ற ஆட்சின்னு சொல்றாங்க.
ம்.
ஏதாவது ஒரு கட்சி நாங்கள் ஊழலுடன் நிறைந்த ஆட்சியை நாங்கள் மக்களுக்கு கொடுப்போம்னு ஏதாவது கட்சி சொல்லுமா?
ம்.
ஊழலற்ற ஆட்சி தான்.
சார், அவங்க தாங்களுக்கு எதிரியான யாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு கட்சிகளை, தேசிய கட்சியையும் தேசிய கட்சி, எனக்கு அதை பத்தி கவலை இல்லைங்கிறீங்க.
ஐயா ஐயா உங்களுக்கு எதிரி யாரு அதை பத்தி இருங்க இருங்க. உங்களுக்கு எதிரி நிறைய பேர் இருக்கட்டும்ங்க, இவங்க இருக்கட்டும் அவங்க இருக்கட்டும், மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க?
ம். அதான் தலைவர்களை பூரா காட்டுறேன், இவங்க தான் எங்களோட கொள்கை வழிகாட்டிகள், இவங்க என்ன செய்ய சொன்னாங்க, அதை தான் நாங்க செய்ய போறோம்.
சரி, இவங்கெல்லாம் தலைவர்கள், சரி ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க.
சமூக நீதி
என்ன சமூக நீதி? இப்ப திமுக கொடுக்கல, அண்ணா திமுக கொடுக்காத சமூக நீதி நீங்க என்ன பண்ண போறீங்க?
கொடுக்கல, தவற விட்டுட்டாங்க. நான் வந்து புதுசா செய்யறோம் சார்.
என்ன என்ன சார், என்ன சார், ஒரு 10 பாயிண்ட் கொடுங்க சார்.
நீங்க பண்ணல சார். நீங்க திமுக நீங்க பண்ணவே இல்லை, அதிமுக பண்ணல, பாஜக பண்ணல.
சரி சார், ஒரு 15 பாயிண்ட் கொடுங்க, மக்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டுமே சார்.
ஸோ அந்த கிளாரிட்டி இன்னும் வரல.
இது வரைக்கும் 2 விஷயம் வரக்கூடாதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க, அது ஒண்ணுதான் எனக்கு தெரியும். என்ன வரணுங்கிறது நீங்க சொல்லலை. பரந்தூர் வரக்கூடாது, சிப்காட்டு விரிவாக்கம் செய்யக்கூடாது.
அது மேஜர் இஷ்யூனால அந்த சொல்றேன்.
ஏங்க நான் ஒன்னே ஒண்ணு கேட்குறேங்க, இப்ப இன்னைக்கு இருக்கிற ஹைவே எல்லாம் எப்படி வந்துச்சு? விவசாய நிலம் இல்லையா முன்னாடி அங்க? அப்ப அந்த ஹைவே மேல போறதை நிறுத்திடலாமா? என்ன ஒரு ஒரு லாஜிக் இது? இல்லைங்க, ஒரு ஒரு பர்டிகுலர் ஏரியால லேண்ட் அக்விசிஷன் இல்லாமல் எந்த ஒரு நேஷனலி இம்பார்ட்டன்ட் திட்டமும் வர இயலாது.
திட்டம். ம்.
இது எல்லோருக்கும் தெரிந்தது.
ம்.
அப்போ நீங்க ஏர் இவர் வந்து பிரைவேட் ஜெட்ல ஃப்ளை பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
நீங்க ஒரு வாட்டி போய் பெங்களூர் ஏர்போர்ட் போய் பார்த்துட்டு வாங்க, ஹைதராபாத் ஏர்போர்ட். சென்னை வந்து ஒரு காலகட்டத்தில் சவுத் இந்தியாவில் நம்பர் 1 ஏர்போர்ட்டுங்க.
ம்.
இன்னைக்கு பெங்களூர் ஹைதராபாத் ஏர்போர்ட்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா பெங்களூர்ல சென்னையை விட இன்டர்நேஷ்னல் டிராஃபிக் ஜாஸ்தி ஆயிடுச்சு, டொமஸ்டிக் டிராஃபிக் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம். ம்.
And Hyderabad airport consistently rated among the top airports in Asia.
ம்.
என்ன ஒரு கன்றாவியான ஒரு ஏர்போர்ட்டை வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பாதிக்கும், அதனால வந்து இண்டஸ்ட்ரியல் கிளைமேட் வந்து அவ்வளோ சுமூகமாக இருக்காது, கனெக்டிவிட்டி முக்கியம்.
ம்.
இது கூட ஒரு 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 இதுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வையோட பார்த்துட்டு அவர் நியாயமா நான் என்ன எதிர்பார்த்தேன், பரந்தூர் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், காம்பன்சேஷன் அதிகரிக்கணும், காம்பன்சேஷன் வேணும்னா இன்னும் 2 மடங்கு அதிகரிக்கணும், பிளஸ் இருங்க, நான் எசென்ஷியல் அக்விசிஷனை குறைக்கணும், எதெல்லாம் உறுதியாக தேவைப்படவில்லையோ அந்த லேண்ட் அக்விசிஷன்லாம் கொஞ்சம் குறைங்க.
ஒரு விஷன், ம். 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 நீங்க சொன்னத ம்.
அந்த 1090 குடும்பங்கள்ல ஒரு 200 குடும்பங்களாவது கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் அவங்க லேண்ட் ஹோல்டிங்.
ம்.
இந்த மாதிரி சொன்னார்னா ஹேட்ஸ் ஆஃப்.
ம்.
எல்லாத்தையும் நிறுத்துங்க, எல்லாத்தையும் நிறுத்துங்கன்னா என்ன லாஜிக் இது?
ஸோ அவரு
ஏற்கனவே நம்ம 10 வருஷம் பின்னாடி இருக்காங்க.
ஓகே சார், அந்த ஓகே ஓகே
கர்நாடகாவும் தெலுங்கானாவை விட 10 இயர்ஸ் இல்ல 15 இயர்ஸ் நம்ம ஏர்போர்ட் பின்னாடி இருக்கு.
நிச்சயமா இருக்கும். அதை பேசுனா நம்ம ரொம்ப டீட்டெயிலாக போகிற மாதிரி இருக்கு. பட் ஆனால் அவர் ஒரு எந்த இடத்துல ஒரு லேக் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அவங்க கூட வந்து சேர்றதில்ல. நீங்க சொன்னீங்களா அழைப்பு விடுத்தாங்க ஆனால் யாருமே வரல அப்படிங்கும்போது எந்த இடத்துல தயங்குறாங்க தமிழக கட்சிகள் அவரோட போய்?
இல்லைங்க,
புதுசா இருக்காது, என்ன டெஸ்ட் பண்ணல, அவருக்கு என்ன இருக்குன்னே தெரியல.
ஃபர்ஸ்ட் அவருடைய நோக்கம் என்ன இந்த தேர்தலில்? இந்த தேர்தல் முதலமைச்சர் ஆக போறது இல்லை, அது அவருக்கும் தெரியும்.
ம்.
ஸ்வீப் பண்ணிட்டு திமுக அண்ணா திமுக எல்லாரையும் தோக்கடிச்சுட்டு அவர் வந்து CM ஆக போறது இல்லை.
இல்ல.
அவருடைய நோக்கம் என்ன? ஒரு ஓட் ஷேர் எடுத்துக்கிட்டு 2031க்கு வெயிட் பண்றதா என்ன?
ம்.
What is his aim? இல்ல ஒரு ஓட் ஸ்பிளிட்டரா இருந்து, ஓட் கட்டரா இருந்து திமுக வந்து எப்படியாவது வெற்றி பெற்றா போறோம் அப்படிங்கிற நோக்கமா, அப்படின்னா எதிர்கட்சிகள்லாம் அதுக்கப்புறம் பிளந்து போகும், விஜய் வர்சஸ் உதய் அப்படின்னு அடுத்தது கொண்டு போகலாம் அப்படிங்கிற திட்டத்துல இருக்காரா தெரியல.
ம். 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 தெரியல. பட் ஒரு சின்ன இம்பாக்டை கூட ஏற்படுத்த முடியாதுங்கிறீங்களா 2026ல?
இம்பாக்ட் ஏற்படுத்துவார், இம்பாக்ட் ஏற்படுத்துவார். அது எவ்வளோ 10%ஓ 12%ஓ அது தெரியாது.
சரி.
பட் இம்பாக்ட் ஏற்படுத்துவார். பட் முதலமைச்சராகி மெஜாரிட்டி எல்லாம் வரும்னு வாய்ப்பே கிடையாது.
சீமான்?
சீமான் வந்து விஜயுடைய தாக்கம் வந்து நிச்சயமா நாம் தமிழர் கட்சியில இருக்கும்.
ம்.
விஜய் லார்ஜ் சங்க் திரு NTK உடைய வாக்குகளில் ஒரு கணிசமான அளவு விஜய்க்கு செல்வதற்கான வாய்ப்பு.
சீமான் தான் பாதிக்கப்படுவார் அப்போ இந்த 2026.
அவரும் பாதிக்கப்படுவார். யார் எக்ஸாக்டா எவ்வளவு பர்சன்டேஜ் பாதிக்கப்படுவாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கட்சி முன்னாடி இருந்ததே கிடையாது.
பெரும் பாதிப்பு சீமானுக்கு, பெரும் பாதிப்பு சீமானுக்கு.
இல்ல, சிக்னிபிகண்ட் பெரும் பாதிப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு கணிசமான பாதிப்பு நிச்சயமாக அங்க இருக்கும்.
ம். அந்த பக்கமா பாமக கூட பாதிக்குமா?
இல்ல, பாமகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சமுதாய அடிப்படையில வாங்கக்கூடிய ஓட்டு இல்ல, அந்த சிக்கல்னால ஏதாவது பிளவு ஏற்படலாம்.
நார்த்தன் சைடில் இல்லை, அப்போ அங்கே வாங்குறாங்க, அங்கே ஒரு சிக்கல் நிலவுது இல்லை இப்போ.
அது கூட எனக்கு தெரிந்தவரை இது தேர்தலுக்கு முன்னாடி எல்லாம் சார்ட் அவுட் ஆயிரும், வந்துடும்.
ம். வந்துடும். சரியா? ம். ம்.
அதான் that is my thinking. But தேர்தலுக்கு 8 மாதம் முன்னாடி யார் வெற்றி பெறுவார்கள் என்று கூறுவது கடினம்.
கடினம் அப்படிங்க. ஸோ இதுதான் உங்களுடைய ஒட்டுமொத்தம் இப்போ இருக்க தமிழக அரசியல் இருக்கக்கூடிய தற்போதைய நிலைக்கு உள்ள பார்வை இதுதான்.
நிலவரம் இன்னொரு ஒரு 3 மந்த்ஸ்ல ஒரு அளவுக்கு கிளாரிட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா. மிக்க நன்றி தமிழலை சார்பாக.
நன்றி.